தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய். இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
நாடு முழுவதும் அரிசி விலை கணிசமாக உயர்ந்துள்ளது. கடந்த ஆண்டை ஒப்பிடும்போது பதினைந்து சதவீதம் அதிகரித்துள்ளது. சில்லறை விலையில் சுமாரான அரிசி ஒரு கிலோ வாங்க வேண்டுமென்றால் ஐம்பது முதல் அறுபது ரூபாய் வரை ஆகும். அதைவிட தரமான அரிசி வாங்க வேண்டுமென்றால் கிலோ அறுபத்தைந்து முதல் எழுபத்தைந்து ரூபாய் வரை ஆகும். இந்த விலை உயர்விலிருந்து ஏழை எளிய மக்களை பாதுகாக்க மத்திய அரசு பாரத் rice என்ற திட்டத்தை அறிமுகம் செய்துள்ளது. இருபத்தொன்பது ரூபாய்க்கு அரசே மக்களுக்கு அரிசி விற்பனை செய்கிறது. உணவு மற்றும் பொது விநியோகத்துறை அமைச்சர் PiyushGoyal டில்லியில் இந்த திட்டத்தை துவக்கி வைத்தார். இத்திட்டத்துக்கு முதற்கட்டமாக ஐந்து லட்சம் டன் பாரத் அரிசியை அரசு ஒதுக்கியுள்ளது. கேந்திரிய பாந்தர் எனப்படும் மத்திய அரசு ஊழியர்களுக்கான கூட்டுறவு ஸ்டோர்களில் இந்த அரிசியை வாங்க முடியும். நாடு முழுக்க நூற்று ஐம்பது இடங்களில் இந்த ஸ்டோர்கள் உள்ளன. மத்திய அரசின் தேசிய வேளாண் கூட்டுறவு சந்தை கூட்டமைப்பு, தேசிய கூட்டுறவு நுகர்வோர் கூட்டமைப்பு நிலையங்கள் மூலமும் இந்த அரிசி விற்பனை செய்யப்படும். இந்த கூட்டமைப்புகளுக்கும் நாடு முழுக்க விற்பனை நிலையங்கள் உள்ளன. எண்ணூறு வேன்கள் மூலமும் பாரத் அரிசியை விற்க திட்டமிடப்பட்டுள்ளது. அமேசான், பிளிப்கார்ட் போன்ற Online தளம் மூலமாகவும் பாரத் அரிசியை ஆர்டர் செய்வதற்கான ஏற்பாடுகளை மத்திய அரசு செய்து வருகிறது. ஐந்து கிலோ, பத்து கிலோ பைகளில் பாரத் அரிசி கிடைக்கும். ஏற்கனவே பாரத் ஆட்டா திட்டத்தில் ஒரு கிலோ கோதுமையை இருபத்தி ஏழு ரூபாய் ஐம்பது பைசாவிற்கும், பாரத் சென்னா திட்டத்தின் மூலம் ஒரு கிலோ வெள்ளை கொண்டை கடலையை அறுபது ரூபாய்க்கும் அரசு வழங்கி வருகிறது. அரிசி விலையை கட்டுப்படுத்த அரசு எடுத்த நடவடிக்கைக்கு போதிய பலன் கிடைக்கவில்லை என்பதால் சில்லறை சந்தையில் பாரத் அரிசியை விற்க முடிவு செய்தோம். நடுத்தர ஏழை மக்களுக்கு இந்த திட்டம் பலன் தரும் என அமைச்சர் PiyushGoyal தெரிவித்தார். அரிசியின் தரம் குறித்து கேட்டபோது, நான் பாரத் ஆட்டா, பாரத் சென்னாவை சாப்பிட்டிருக்கிறேன், ருசியாக இருந்தது. இனி பாரத் அரிசியையும் சாப்பிடுவேன் என PiyushGoyal சொன்னார். கடைகளில் ஐம்பது ரூபாய்க்கு விற்கப்படும் அரிசியின் தரத்துக்கு நிகராக பாரத் அரிசி இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. முதற்கட்டமாக மத்திய அரசு ஒதுக்கிய ஐந்து லட்சம் டன் அரிசியில் தமிழகத்துக்கு மட்டும் இருபத்தி இரண்டாயிரம் டன் வழங்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.